இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, மிளகு தக்காளி கீரையை கூட்டு வச்சுக்கலாம். இன்றைக்கி ஒரு கட்டு கீரை வாங்கினேன். அதை ஆஞ்சி க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன். அதை நறுக்குனதை இப்போ கூட்டு வச்சுக்கலாம். அந்த கூட்டு எப்படின்னு பார்ப்போம். ஒரு ஃபேனை அடுப்பில் வச்சுருக்கேன், அது காயட்டும்.
மிளகு தக்காளி கீரை வாய்ப்புண், வயிற்றுப்புண், அல்சர் எல்லாத்தையும் குணப்படுத்தும்.
அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். 4 மிளகா வத்தை கிள்ளி வச்சுருக்கேன். பூண்டு பொடிசாக நறுக்குனது, வெங்காயம் அதெல்லாம் வதங்கட்டும். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். கீரையை போட்டுக்கலாம். மிளகு தக்காளி கீரை அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. வயிறு புண்ணு, வாயு புண்ணெல்லாம் சரியாயிரும். நல்லது. கீரை வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. என்னன்னாக்கா கீரை வந்து நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். அது வதங்கினா கொஞ்சமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நம்ம மூடியை போட்டுடலாம். இப்போ கீரையை திறந்து பார்க்கலாம். வெந்துருச்சு. நம்ம பாசிப்பருப்பில் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்குறோம். அதை சேர்த்துக்கலாம் அந்த கீரையில். இதை கொஞ்சம் நேரம் அடுப்புலையே விட்டுருவோம். அது கொஞ்சம் நேரம் வற்றி வரட்டும். இதுலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், தொட்டுக்கிட்டும் சாப்பிடலாம், சைடிஷாகவும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
கீரை கூட்டு ரெடி.